சங்கம் கண்ட சரித்திர தமிழே, தென்பொதிகை தவழ்ந்து வரும் தேன்மொழி தமிழே, எம்மொழி தமிழுக்கு நிகர் வேறு மொழி உலகில் உண்டோ? உண்டு என்று சொல்வோர் என் முன்னே உரையுங்கள். 1000 பொற்காசுகளை இப்போதே அள்ளித் தருகிறேன். தமிழ்தான் உலகின் தாய்மொழி. அத்தமிழர் குலத்தில் பிறந்த எனக்கு எவ்வளவு பெருமிதம். தமிழன் ஓர் நாள் உலகை ஆள்வான். அப்போது என் தமிழ் கொடி உலகெங்கும் பட்டொளி வீசி பறக்கும். அத்தகைய பெருமைமிகு தமிழை முதலில் வணங்கி அவையோரை வணங்கி மகிழ்கிறேன். வணக்கம். இந்த இனிய நிகழ்வில் கலந்து கொள்வதில் மிக்க மகிழ்ச்சியுற்றவனாக உங்கள் முன் நின்று கொண்டிருக்கின்றேன். ஏனென்றால் மிகப்பெரிய ஆளுமைகள் ஸ்ரீமதி பத்மபிரியா விஜயசாரதி அவர்களும் ஸ்ரீமதி மீரா ரங்கராஜன் அவர்களும் இந்த விழாவிற்கு இணை விருந்தினராக வருகை தந்து இந்த விழாவை சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். உண்மையிலே இந்த விழாவுக்கு தலைமையேற்கிற பண்பு, பொறுப்பு, தகுதி எல்லாம் அவர்களுக்கு தான் இருக்கிறது. நான் விளையாட்டு போக்காக இந்த விழாவுக்கு வந்தவன். அவர்களுக்கு ஜாலம், சுருதி, ஜாலம் எல்லாம் தெரியும். ஏதோ நான் வழிப்போக்கன் போல் இந்த விழாவில் கலந்து கொண்டிருக்கிறேன். ஐயா ஜெபஸ்டியனுடைய அன்பின் அழைப்பின் காரணமாக இந்த விழாவில் கலந்து கொண்டிருக்கின்றேன். இந்த மிகச்சிறந்த ஆளுமைக்கு முன்னால் நானும் ஒருவனாக நின்று இந்த விழாவில் கலந்து கொள்வதில் மிக்க மகிழ்ச்சியுற்றவனாக இருக்கின்றேன். அதே போன்று இன்றைய தினம் 5 குழந்தைகள் தங்களுடைய சலங்கை பூஜையை நிறைவேற்றி அரங்கேற்றம் செய்து முடித்திருக்கின்றார்கள். முதல் குழந்தையாக தன்யஸ்ரீ, ஹர்ஷினி, நிகிஷா, சஞ்சனா தீபன், சுதிக்ஷா. இந்த 5 குழந்தைகளும் இன்றைய தினம் தங்களுடைய சலங்கை பூஜையை நிறைவேற்றியிருக்கிறார்கள். உண்மையிலேயே தமிழ் எப்பொழுது தோன்றியதோ அப்பொழுது இந்த பரதக்கலையும் உலகில் நிலை பெற்று விளந்து கொண்டிருக்கிறது. உலகில் எத்தனையோ நாட்டிய கலைகள் இருந்தாலும் கூட தமிழருடைய இந்த பரதக்கலைக்கு நிகரான கலை உலகத்தில் இல்லை என்றே சொல்லலாம். ஏனென்றால் சிவனே ஆனந்த தாண்டவமாடி உலகில் நிலைபெறச் செய்தான் என்றால் இந்த பரதநாட்டியம் எவ்வளவு சிறப்புக்குரியது என்றாம் சொல்லிட தேவையில்லை. அத்தகைய இந்த சிறப்பு மிக்க பரதநாட்டியத்தை இன்றைய தினம் 5 குழந்தைகள் நிறைவேற்றியிருக்கிறார்கள். சலங்கை பூஜை வழியாக நிறைவேற்றியிருக்கிறார்கள். அதில் தன்யஸ்ரீ அவர்கள் சிறு வயதிலேயே 3 வயது 4 வயது இருக்கும் பொழுதே தன்னுடைய பரதநாட்டிய பயிற்சி ஆரம்பித்து பரதநாட்டியம் மட்டுமல்லாமல் பேட்மிண்டன் போன்ற பல அரிய கலைகளையும் கற்று சிறந்த மாணவியாக விளங்கிக் கொண்டிருக்கிறார். அவரை இந்த மேடையில் நின்று அழகு பார்த்த அவருடைய பெற்றோர்கள் சரண்யா கணபதி அவர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். தன்யஸ்ரீ இன்னும் பல மேடைகள் கண்டு அரங்கேற்றம் கண்டு உலகத்தில் உள்ள அத்தனை மேடைகளையும் ஜொலிக்க வேண்டும் என்று உங்கள் அனைவரும் சார்பாக அவரை வாழ்த்து மகிழ்கிறேன். அதே போன்று இரண்டாவது குழந்தை ஹர்ஷினி அவர்கள் இன்றைய தினம் சலங்கை பூஜை நிறைவேற்றியிருக்கிறார்கள். 6 வயது முதலே தன்னுடைய பரதநாட்டிய பயிற்சி ஆரம்பித்திருக்கிறார். தமிழக இந்த மேடை மட்டுமல்ல, இப்பொழுது சலங்கை பூஜை கண்டிருக்கிறார், அதோடு நின்று விடவில்லை. இதற்கு முன்னதாக தமிழகத்தில் உள்ள பல மேடைகளில் அவர்கள் பல இசை கச்சேரிகள் கலந்து இந்த பரதத்துக்கு பெருமை சேர்த்திருக்கிறார்கள். அவர்கள் இந்த நிலைக்கு உயர்வதற்கு காரணமாக இருந்த அவருடைய பெற்றோர்கள் கோதண்டவேல் கோமதி ஐயா அவர்களையும் வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவித்து இந்த மிகச்சிறந்த குழந்தையை இந்த தமிழ் மண்ணிற்கு தந்த அவர்களை வணங்கி மகிழ்கிறேன். அதே போன்று சுதிக்ஷா ராகுல் அந்த குழந்தையும் இன்றைய தினம் சலங்கை பூஜை நிறைவேற்றியிருக்கிறார்கள். அந்த குழந்தை சிறு வயதிலிருந்து கற்றதோடு மட்டுமல்ல, அவர் பரதநாட்டிய கலைஞர் மட்டுமல்ல, சிறந்த அத்லட்டிக் பிளேயராகவும் இன்றைய தினம் அவர் விளங்கி கொண்டிருக்கின்றார். பேஸ்கெட் பாலில் பல சாம்பியன் பட்டம் வென்றிருக்கின்றார். அத்தகைய சிறப்புமிகு குழந்தை இன்றைய தினம் சலங்கை பூஜை அரங்கேற்றம் கொண்டதில் நானும் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். அவருடைய பெற்றோர்கள் ராகுல் கோகிலா அவர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். குமாரி நிகிஷா அவர்கள் இன்றைய தினம் தன்னுடைய சலங்கை பூஜையை நிறைவேற்றியிருக்கிறார்கள். அவர்கள் இன்றைய தினம் சலங்கை பூஜையை அரங்கேற்றம் செய்திருந்தாலும் கூட இதைவிட மிக சிறப்பான ஒரு மேடையில் அவர் பரதத்தை நிறைவேற்றியிருக்கின்றார். அது தஞ்சை பிரகதீஸ்வரர் கோயிலில் பல மணி நேரம் நிற்காமல் நடனமாடி தமிழ் மண்ணுக்கும் ராஜராஜ சோழனுக்கும் பெருமை சேர்த்திருக்கின்றார். அதோடு அவர் சிறந்த ஓவிய கலைஞராகவும் சிறப்பு பெற்று விளங்கி கொண்டிருக்கின்றார். அத்தகைய சிறப்புமிகு குழந்தை இன்னும் பல சாதனைகளை புரிய வேண்டும் என்று இறைவனை வேண்டிக் கொள்கிறேன். அக்குழந்தையின் பெற்றோராகிய ஹரிகிருஷ்ணன் யோகலட்சுமி அம்மா அவர்களுக்கும் என் பணிவின் வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஐந்தாவது குழந்தையாக சஞ்சனா தீபன். சஞ்சனா தீபன் அவர்கள் 5 வயதில் தன்னுடைய பரதநாட்டிய கலையை ஆரம்பித்திருக்கின்றார்கள். அதோடு வேலூர் சங்கமம் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு வெள்ளிப்பதக்கம் இதற்கு முன்னதாக பெற்றிருக்கின்றார்கள். அதே போன்று அபாகஸ் நிகழ்ச்சியில் தேசிய அளவில் நேஷனல் விருது அவர்கள் பெற்றிருக்கின்றார்கள். இன்னும் பல விருதுகளை அந்த குழந்தை பெற வேண்டும் என்று உங்கள் அனைவரின் சார்பாக வாழ்த்தி வணங்குகிறேன். அந்த அன்பு குழந்தையை இந்த மண்ணிற்கு தந்த தீபன் லட்சுமி அம்மா அவர்களையும் வணங்கி மகிழ்கிறேன். இந்த குழந்தைகள் எல்லாம் இந்த சலங்கை பூஜையோடு நின்று விடக்கூடாது. உண்மையிலே அம்மா அவர்கள் சொன்னது போல இந்த குழந்தைகள் சலங்கை பூஜை வரை வந்திருக்கிறார்கள் என்றால் அவருடைய பெற்றோர்கள் மிக முக்கிய காரணியாக இருக்கின்றார்கள். உண்மையிலே அவர்கள் தன் மகன் சான்றோன் எப்போது என்று கூற கேட்கும் பிறந்த பொழுதை விட அந்த குழந்தை சான்றோன் என்று பிறர் சொல்லும் பொழுது பெற்றோர்கள் மகிழ்ச்சி கொள்வார்கள். அது ஒரு திருக்குறளில் இருக்கிறது. அதே போன்று தங்களுடைய குழந்தைகளை நீங்கள் இன்றைய தினம் சலங்கை பூஜையில் கண்டது போல் அரங்கேற்றம் வரை நீங்கள் கொண்டு செல்ல வேண்டும். வெறும் படிப்போடு நம் குழந்தைகளை நிறுத்திவிடக்கூடாது. படிப்பு ஒரு அறிவை வளர்ப்பதற்கு மட்டுமே ஆன கருவி. இது போன்ற இதர கலைகளையும் குழந்தைகள் கற்றால்தான் பிற்காலத்தில் அவர்கள் ஒரு சிறந்த ஒரு நாட்டிற்கு அனைத்து கலைகளும் தெரிந்திருக்க வேண்டும். படிப்போடு நின்றுவிடக்கூடாது. நீங்கள் இந்த பரதக்கலையை இந்த அரங்கேற்றத்தை இந்த சலங்கை பூஜையோடு நின்று விடாமல் அவர்களை இது போன்ற இன்னும் அரங்கேற்ற மேடை வரை கொண்டு செல்ல வேண்டும். பெற்றோர்கள் நீங்கள் பல தியாகங்கள் செய்திருப்பீர்கள். உங்கள் தியாகத்தின் பயனாக தான் இந்த மேடை ஜொலித்துக் கொண்டிருக்கிறது. இந்த பெற்றோர்களுக்கும் இந்த 5 குழந்தைகளின் பெற்றோருக்கும் வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். அதற்கு பிறகு இந்த குழந்தைகளை ஆட்டுவித்த ஸ்ரீமதி பிரீதா ரஞ்சினி அவர்களை பற்றி ஒரு சில வார்த்தைகளை உங்கள் முன் கூற கடமைப்பட்டிருக்கின்றேன்.
ஸ்ரீமதி பிரீத்தா ரஞ்சனி அவர்கள் 3 வயதிலே, அதை பேசுறதுக்கு முன்னாலேயே இந்த பரதநாட்டிய கலைக்கு வந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா 3 வயசுல குழந்தை பேசுமா என்னன்னு எனக்கு தெரியல. 3 வயசு குழந்தை பிறந்தவுடனே பரதநாட்டிய கலைக்கு பயிற்றுவிக்க வந்திருக்கிறார்கள். உண்மையிலே அவர்களை பார்த்தோம் என்றால் ஒரு தெய்வ குழந்தை என்று தான் நம்ம சொல்ல வேண்டும். ஏன்னா 3 குழந்தை கை கால் அசைவு எப்படி தெரியும் குழந்தைக்கு? அப்படி என்று பார்த்தால் நிச்சயமாக ஒரு தெய்வ குழந்தை என்று தான் அவரை நாம் சொல்ல வேண்டும். அதோடு உண்மையிலே பரதநாட்டிய டீச்சர், நிறைய டீச்சர் நான் பார்த்துருக்கிறேன், ஆசிரியர்களை சந்தித்திருக்கிறேன். பரதக்கலை பயின்றாலே சில பேருக்கு தலையில் கிரீடம் வைத்தால் போல் இருப்பார்கள். அந்த கிரீடத்தில் இறக்கி வைத்துவிட்டு அன்பின் அடையாளமாக விளங்கி கொண்டிருப்பவர் திருமதி ரஞ்சனி பிரீத்தா அவர்கள். அதே போன்று பரதக்கலைக்கே தன்னை அர்ப்பணித்தவர். அதாவது பரதக்கலை மட்டுமல்ல, எல்லா கலைகளுமே இப்பொழுது வணிக நோக்கத்தோடு பார்க்கின்ற ஒரு சூழலில் நாம் இருக்கின்றோம். ஏதோ டான்ஸுக்கு வந்தால் வா, வராட்டி போ, எனக்கு ஃபீஸை கட்டுன்ற மாதிரி தான் நிறைய கிளாஸஸ் போயிட்டு இருக்கு. ஆனால் இவங்களை பிரீத்தா ரஞ்சனி மேடத்தை பொறுத்தளவில் வணிக நோக்கத்தோடு பார்க்காமல் கலையை கலை கண்ணோட்டத்தோடு பார்க்கக்கூடிய ஒரு பண்பாளர், மிகச்சிறந்த எல்லோரும் நேசிக்கக்கூடிய ஒரு மனப்பக்கம் கொண்டவர் அவர் பிரீத்தா ரஞ்சனி அவர்கள். கலையை கலை கண்ணோட்டத்து பார்க்க முடியாது. அவரை பார்த்தோம் என்றால் ஒரு அன்னையை எப்படி பெற்ற அன்னையை பார்க்கும்போது நம்மளுக்கு எவ்வளவு வணக்கம் சொல்ல நேரிடுமோ, வணங்க நேரிடுமோ, அப்படி ஒரு தோற்றம் இறைவன் அவருக்கு அளித்திருக்கின்றார். அந்த ஒரு தோற்றம் எப்படி வரும் என்றால், யாருக்குமே எல்லாருக்கும் எளித எல்லாருக்கும் வரும். எப்படி வரும்னா, உள்ளத்தில் அன்பு யாரிடம் இருக்கிறதோ அப்பொழுது நம் தோற்றம் இறைவனுக்கு நிகரான ஒரு தோற்றம் நம்மிடையே வரும். அந்த அன்பு அவரிடம் உள்ளத்தில் இருப்பதால் தான் இறைவனுக்கு ஒரு இறைவிக்கு நிறையாக ஒரு காட்சி அளித்துக் கொண்டிருக்கின்றார். அவர்கள் பல விருதுகள் பல மேடைகளில் வாங்கியிருக்கின்றார். அது ஒரு சில விருதுகள் 10 வயதிலேயே கலாத்திலகம், கலை திலகம், கலாத்திலகம் என்ற விருதை அவர் வாங்கியிருக்கின்றார். நிருத்திர சிரோமணி என்ற விருது அவர் வாங்கியிருக்கின்றார். சங்கீத நாட்டிய கலா சேவா ஆச்சாரியா என்ற விருது வாங்கியிருக்கின்றார். நாட்டிய கலைமணி என்ற விருது வாங்கியிருக்கின்றார். இதுபோல் சொல்லிக்கொண்டே போனால் நாளை காலை வரை சொல்லிக்கொண்டு வேண்டியிருக்கும். பல விருதுகள் அவர் வாங்கியிருக்கின்றார். இன்னும் பல விருதுகள் அவருக்காக காத்திருக்கின்றது. கலை மாமணி விருது காத்திருக்கின்றது. கடைசியாக அவர் பாரத ரத்னா விருது கண்டிப்பாக பெறுவார்கள். அதற்காக அவர்களை வணங்கி வாழ்த்துகிறேன். அவரிடம் நீங்கள் இந்த குழந்தைகள் வந்து சிஷ்ய பிரீத்தா ரஞ்சனி மேடம் அம்மாவிடம் குழந்தைகள் சிஷ்ய பிள்ளைகளாக இருப்பதற்கு உண்மையிலே கொடுத்து வைத்தவர்கள். ஒரு இறை கடாட்சம் அவருடைய முகத்தில் இருக்கிறது. இந்த குழந்தைகள் எல்லாம் கொடுத்து வைத்தவர்கள். பிரீத்தா ரஞ்சனி மேடம் இன்னும் பல மேடைகள் சந்திக்க வேண்டும், பல விருதுகள் வாங்க வேண்டும், அவருடைய குடும்பத்தாரும் வளமோடு வாழ வேண்டும் என்று இறைவனை வேண்டிக் கொள்கிறேன். பரதத்திற்கு அர்த்தம் என்று அர்த்தம் நாம் டிக்ஷனரியில் தேடி பார்த்தோம்னா அதற்கு நிச்சயமாக பிரீத்தா ரஞ்சனி என்று தான் இருக்கும். அவ்வளவு நிகரான ஒரு பரதத்தை நேசிக்கக்கூடிய ஒரு நல்ல மனிதர். அவருக்கு துணையாக இருப்பவர் அவருடைய கணவர் செபஸ்டியன். அதாவது வண்டி எப்போ போகணும் கரெக்டாக போகணும்னா 2 சக்கரம் கரெக்டாக இருந்தால் வண்டி ஊர் போய் சேரும். அது மாதிரி ஒரு சக்கரம் வந்து நம்ம பிரீத்தா மேடம், இன்னொரு சக்கரம் வந்து பார்த்தீங்கன்னா செபஸ்டியன் ஐயா அவர்கள். செபஸ்டியன் ஐயா பார்த்தீங்கன்னா வார்த்தை ரொம்ப அளந்து தான் பேசுவார். உள்ளத்தில் அன்பு நிறைந்தவர்.
ரெண்டு பேரும் அவங்க ஒரே சக்கரை, ஒரு ரெண்டு பேருமே இவங்க ஒரு வார்த்தை பேசினா அவங்க அரை வார்த்தை தான் பேசுவாங்க. எங்கு வார்த்தை குறைகிறதோ அங்கே சண்டை சச்சரவு நிச்சயமாக இருக்காது. அவ்வளவு பொறுமைசாலி, இரண்டு பேருமே ரொம்ப பொறுமைசாலி. இந்த தலக்கணம் இல்லாமல் பெரிய ஆளுமைகள் அவர்கள்லாம். அந்த ஆளுமை திறமை இருந்தாலும் கூட தலக்கணம் இல்லாமல் ஒரு நிகழ்ச்சியை நடத்துவது என்பது மிக அரிய காரியம். அவ்வளவு அன்பு மிக்கவர் செபஸ்டின் ஐயா. இந்த விழாவுக்கு வருவதற்கு முன்னாடி ஒவ்வொரு நிமிடம் என்னை தொடர்பு கொண்டே இருந்தார். எப்போ வருவீங்க, எப்போ வருவீங்க, வந்த மாதிரி வந்த உடனே எங்களை ரொம்ப அன்பாக உபசரித்து டீ காப்பி எப்போ வந்தீங்க, ஏது வந்தீங்க அப்படின்ற மாதிரி ரொம்ப அருமையாக விசாரித்தார். இவருக்காக இன்றைய தினம் எனக்கு நான் 2 பேரூராட்சிகளுக்கு செயலராக பணியாற்றிக் கொண்டிருக்கின்றேன். சேலத்தில் வீரக்கல் புதூர் பேரூராட்சி, கொளத்தூர். இன்றைய தினம் மாவட்ட ஆட்சித்தலைவரின் கூட்டம் சேலத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதெல்லாம் தள்ளி வைத்து விட்டு பெர்மிஷன் கேட்டு இவருடைய அன்பான அழைப்பை ஏற்று, ஏனென்றால் யாருக்காகவும் கலந்து கொள்வதில் அவ்வளவு இந்த பரதநாட்டிய நிகழ்ச்சியில் கலந்து ரொம்ப குறைச்சிட்டேன். நிறைய மேடை எனக்கு கொடுத்தாங்க, ஆனால் வந்து கலந்து கொள்ள முடியாமல் கலந்து முடியல. செபஸ்டியா அவையுடைய அன்பான அழைப்பின் காரணமாகவும் பிரீதா ரஞ்சனியுடைய அன்பான அழைப்பின் காரணமாக உங்கள் முன்னால் நின்று கொண்டிருக்கின்றேன். அடுத்ததாக பக்கவாத்திய கலைஞர்கள், அவர்கள் பக்கவாத்திய கலைஞர்கள் அல்ல, பக்கா வாத்திய கலைஞர்களாக இன்றைய தினம் மேடையை அலங்கரித்தார்கள். அதில் இன்றைய தினம் நட்டுவாங்கம் ஸ்ரீ விஷ்ணுபிரியா. புலிக்கு பிறந்தது பூனையாகுமா, நாம் சொல்ல தேவையே இல்லை. தாய் 8 அடி பாய்ந்தால் குட்டி 100 அடி பாயும் என்பதற்கு எடுத்துக்காட்டாக இன்றைய தினம் ஸ்ரீ விஷ்ணுபிரியா அவர்கள், அவர் ஏற்கனவே பல மேடைகளில் பல விருதுகள் வாங்கியவர், பரதநாட்டியத்தில் பல விருதுகள் வாங்கியவர்கள். இப்போது முதுகலை பட்டம் படித்துக் கொண்டிருக்கிறார் பரதத்திலே. இன்றைய தினம் விஷ்ணுபிரியா அவர்கள் அரங்கேற்றம், நட்டுவாங்கம் அரங்கேற்றம் செய்தார்கள். உண்மையிலேயே எந்தவித தடுமாற்றமும் இல்லாமல் அருமையாக நட்டுவாங்கம் வாசித்தார்கள். நட்டுவாங்கம் வாசித்தோடு மட்டுமல்லாமல் அவரும் சேர்ந்து அங்கு தனியாக ஒரு பரதநாட்டியம் ஆடிக்கொண்டிருந்தால் கண்கள் வழியாகவும் கைகள் வழியாகவும் தன்னுடைய பரதத்தை அந்த மேடையில் நின்று அரங்கேற்றம் கொண்டிருந்தார். இந்த குழந்தை இன்னும் பல சாதனைகள், அவருடைய அன்னையாரை போலவே இன்னும் பல சாதனைகள் புரிய வேண்டும் என்று உங்கள் அனைவரின் சார்பாக வாழ்த்தி வணங்குகிறேன். அதே போன்று வாய்ப்பாட்டு கலைஞர் ராகவேந்திர ஐயா அவர்கள் எனக்கு மிகவும் பரிச்சயமானவர். பல மேடைகள் எனக்கு அறிமுகம், அவர் மூலியமாக தான் அந்த பல மேடைகள் எனக்கு அறிமுகம் கிடைத்தது. சொன்ன மாதிரி சீர்காழி கோவிந்தராஜன் இறந்து விட்டார் நாம் எண்ண வேண்டியதில்லை. அவர் பாடினாலே நிச்சயமாக சீர்காழி கோவிந்தராஜன் உயிரோடு இருப்பார் என்று நம் எண்ண தோன்றும். அவ்வளவு அருமையான ஒரு குரலை இந்திய தமிழ்நாட்டில் மட்டுமில்ல உலகமெல்லாம் அவர் போய் பாடிட்டார். பல விருதுகள் வாங்கிட்டார். தினத்தந்தியில நேரடி ஒளிபரப்பு ஆன்மீக சொற்பொழிவுலாம் ஐயா ஆட்டிக்கிட்டு இருக்காரு. இன்னும் பல விருதுகள் வாங்குவார். இன்னும் பல மேடைகள் அவர் காத்துட்டு இருக்கு. நிறைய திரைப்படங்கள் அவர் காத்துக்கிட்டு இருக்கு. நிச்சயம் ஒரு சாதிப்பார். அவருக்கு இந்த விழாக்குழுவின் சார்பாக அன்பான வணக்கங்களை வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். பாரிஸ் மகேஷ் மிருதங்கம், அவரையும் பல மேடைகளை நான் சந்தித்திருக்கின்றேன். கோடை இடி எப்படி குமுறுமோ அதே மாதிரி குமுறினார். இரண்டு கரங்களாலும் குமுறினார். நான் உண்மையிலே மழை பெய்து விட்டதோ என்று ஆச்சரியப்பட்டேன். மிக அருமையாக மிருதங்கம் வாசித்து இந்த அரங்கை அதிரச் செய்தார். அவருக்கு அன்பு சகோதரருக்கு என் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
வயலின் ஜெயபிரகாஷ் ராஜசேகர் என்று ஏற்கனவே அழைப்புதல் இருந்தது. அவருக்கு பதிலாக இன்றைய தினம் ஜெயபிரகாஷ் அவர்கள் வயலின் வாசித்திருந்தார்கள். உண்மையிலே கிருஷ்ணன் பூமியில் உயிரோடு இருந்திருந்தால் அந்த வயலின் இசையை கேட்பதற்காக ஓடோடி வந்திருப்பார். மிக அருமையாக ஜெயபிரகாஷ் ஐயா அவர்கள் வயலின் வாசித்தார்கள். அதே போன்று புல்லாங்குழல் நிமல் ஹர்ஷன் அருமையாக மிக புல்லாங்குழல் மட்டுமே வைத்து விழாவை நடத்தி விடலாம் போன்ற ஒரு எண்ணம் தோன்றியது. மிக அற்புதமான ஒரு புல்லாங்குழல் இசை என்ற மேடையை அலங்கரித்தது. அவருக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றிகளை விழாக்குழுவின் சார்பாக என்னுடைய சார்பாக தெரிவித்துக் கொள்கின்றோம். அதற்கு அடுத்ததாக இந்த விழா மேடை ஒரு முக்கியமான ஒரு நிகழ்ச்சி நடந்தது. அது யார் என்றால் வர்ணனையாளர் நிகழ்ச்சி தொகுப்பாளர் ஸ்ரீ விகானிகா. அவரை சந்திப்பதாக நான் பல முறை முயற்சி செய்திருந்தேன். சந்திப்பதற்கு வாய்ப்பு கிடைக்கவில்லை. நான் மேடை பத்து அழைப்பதை பார்க்கும்போது எனக்கு யார் என்று தெரியவில்லை. மேடைக்கு வந்த பிறகுதான் தெரிந்தது ஸ்ரீ விகானிகா அவர்கள் இந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குகிறார் என்று. அற்புதமான ஒரு பேச்சு. பாலிமர் ஒரு தொலைக்காட்சி இயங்கிக் கொண்டிருக்கிறது என்றால் உண்மையிலே ஸ்ரீ விகானிகா இருப்பதால் தான் பாலிமர் தொலைக்காட்சி செய்திகளுக்கு ஒரு பெருமை. அத்தகைய ஒரு சிறப்புமிக்க வர்ணனையாளர் முன் அவர் என் பெயரை உச்சரித்து எனக்கு எவ்வளவு பெருமை. நான்லாம் ஒரு தரட்டிக்கிற கேஸ் உண்மையில சொல்லணும்னா தரையிலிருந்து நின்று கொண்டிருப்போம். நான்லாம் என்னோட பேர் எத்தனையோ மாமேதைகள் பேர்லாம் உச்சரிச்சவங்க என்னோட பேரை உச்சரிச்சது எவ்வளவு பெரிய மகிழ்ச்சி எனக்கு. இதை விட எனக்கு பேர் என்ன வேணும்? அவ்வளவு ஒரு சிறந்த தமிழை உச்சரித்து இந்த மேடை அலங்காரம் செய்தார். அவருக்கு என்னுடைய அன்பான வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். முக மேக்கப் உண்மையிலே எல்லா குழந்தைகளும் தேவதை மாதிரி வானத்தில் இருக்கும் நட்சத்திரம் எவ்வாறு சொலிச்சதோ அதே மாதிரி இந்த மேக்கப் அதே மாதிரி குழந்தைகள் எல்லாம் தேவதை மாதிரி கண்ணுக்கு தெரிந்தார்கள். அருமையான மேக்கப், நல்ல ஒளி ஒளி அமைப்பு, எல்லாமே நிகழ்ச்சி மொத்தத்தில் அருமையாக இருந்தது. நல்ல ஆடியன்ஸ், எங்கெங்கே கை தட்டணுமோ அங்கெல்லாம் கை தட்டினீங்க, எங்கெங்கே வாழ்த்து சொல்லணுமோ அங்கெல்லாம் வாழ்த்து சொன்னீங்க. நல்ல நல்ல ஆடியன்ஸ். இந்த நிகழ்ச்சி முக்கியம் எல்லாம் ஒருங்கிணைந்து சிறப்பாக அமைந்ததால் இந்த நிகழ்ச்சி மிகவும் சிறப்பாக அமைந்தது. இந்த விழாவில் கலந்து கொண்டதில் மிக்க மகிழ்ச்சி கொள்கிறேன். இந்த விழா ஏற்பாட்டாளர் ரஞ்சனி மேடம் அவர்களும் அவருடைய கணவர் ஜெபஸ்டின் அவர்களும் அவருடைய குடும்பத்தாரும் இங்கு விழாவுக்கு வந்திருக்கும் பெற்றோர்களும் அனைவரும் வாழ்வில் அனைவரும் நலம் பெற வேண்டி இறைவனை வாழ்த்தி வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.